நான் வந்து திருச்சி ப்ரோ. கிருஷ்ணமூர்த்தி. நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? பிரபு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கருவா பையன் வந்துட்டீங்களா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? பிரியாணியா? Super super. கருவா பையன். நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? கவிதா ஹாய். அரியலூர்லேருந்து பேசுறீங்களா? Okay okay. அப்போ பக்கத்துல தான், திருச்சி பக்கத்துல உள்ள அரியலூரா? நான் வந்து தக்காளி சாதம் சாப்பிட்டேன் கவிதா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ராகுல், சாப்பிட்டீங்களா? அசார் என் நேம் வந்து Sukanya Azhar. Thank you thank you Azhar. மதுரையில மல்லிப்பூ சொல்றீங்களா? Okay okay. டால்மியாபுரமா? ஆமா ஆமா, அரியலூர் இங்க பக்கத்துல தானே இருக்கு. ஹாய், நீங்க நல்லா இருக்கீங்களா கவிதா? உங்க வீட்ல நல்லா இருக்காங்களா? Thank you thank you Balaji. Thank you Kandan, thank you. இல்ல இல்ல, பேசுறேன் ஐயப்பன். ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் வரும்போது அதை எப்படி நம்ம இது பண்ண முடியும்?
இல்லை, மௌன விரதம்லாம் இல்லை, மௌன விரதம் இல்லை. அதான் பேசிட்டு தானே இருக்கேன், லைவ்ல பேசிட்டு தான் இருக்கேன். ம். Okay okay Krishnamurthy. Jayaram hi, சாப்பிட்டாச்சா? ஆ thank you Ayyappan, thank you. பார்த்ராஜனா hi. அண்ணே ஆஃபீஸ் போயிட்டார். ஓகே ஓகே கவிதா, சொல்கிறேன். அண்ணா வந்தோன்னு சொல்கிறேன். Manikandan hi Manikandan. Rajendran hi. God's girl multimedia. என் பேர் சுகன்யா ப்ரோ. மாதவனா? ஓகே ஓகே மாதவன், சாப்பிட்டீங்களா?